தஞ்சோங் காத்தோங் சாலையில் ஒன் எம்பர் கூட்டுரிமை வீடுகளுக்கு அருகில் திடீரென புதைகுழி ஒன்று உண்டானதைத் தொடர்ந்து பெண் ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பொதுமக்கள் அந்த பகுதியை தவிர்க்கும்படி அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். தஞ்சோங் காத்தோங் ரோட்டுக்கும் மவுண்ட் பேட்டன் ரோட்டுக்கும் இடைப்பட்ட சந்திப்பில் மாலை ஐந்து மணி அளவில் புதைக்குழி உண்டானதாக தேசிய தண்ணீர் அமைப்பான பியூபி ஃபேஸ்புக் பக்கத்தில் தெரிவித்தது. புதைக்குழி ஏற்பட்டதை அடுத்து சாலையின் இரு தடங்கள் பாதிக்கப்பட்டன. புதைக்குழியில் கார் ஒன்று விழுந்ததாக பியூபி குறிப்பிட்டது. சிங்கப்பூர் குடிமை தற்காப்பு படை அதிகாரிகளால் மீட்கப்பட்ட பெண் ஓட்டுநர் ஒருவர் சுய நினைவுடன் ராஃபிள்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இரு திசைகளிலிருந்து வரும் போக்குவரத்து சாலை மூடப்பட்டதை அடுத்து மாற்று வழிகளில் செல்லும்படி அதிகாரிகள் வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்தினர். புதைக்குழி உண்டானது குறித்து தமக்கும் தமது குழுவுக்கும் தகவல் கிடைத்ததாக மரின் பரேட் பிராடல் ஹைட்ஸ் குழு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் கோ பெய்மிங் தமது ஃபேஸ்புக் பக்கத்தில் சனிக்கிழமை பதிவிட்டார். புதைக்குழி ஏற்பட்ட இடத்திற்கு அருகே ஒரு கட்டுமான தளம் உள்ளது.